இது முதல்ல 2 வருஷத்துக்கு மேலாச்சு. இந்த எஃப்ஐஆர் கூட இப்ப ஏன் போட்டு சார்ஜ் ஷீட் ஏன் போட்டாங்கன்னா, ஹைகோர்ட்ல யாரோ ஒருத்தர் சிபிஐக்கு கொண்டு போகணும்னு போட்ட வழக்குல உயர் நீதிமன்றம் இதுக்கு மேல தாங்காது, நான் சிபிஐ கொடுத்துருவேன் அப்படிங்கிற சூழ்நிலையில இந்த சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. மிக மோசமான விஷயம் சரத், நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னால், அந்த தொட்டி இடிக்கப்படாமல் வெறும் ஸ்டெரிலைஸ் பண்ணி கிளீன் பண்ணி இன்னைக்கே கொடுத்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு ஸ்கூல்ல நடந்ததுன்னு ஒண்ணு, அதை இடிச்சு மாத்திட்டாங்க. ஆனால் இந்த தண்ணி முழுக்க முழுக்க பட்டியல் ஜாதி மக்கள் வாழும் பகுதிக்கு மாத்திரம் போகுதுங்கிறதுனால அது வெறும் கிளீன் பண்ணி பிளீச்சிங் பவுடரை வச்சு ஸ்டெரிலைஸ் பண்ணிட்டேன்றாங்க. கூட்டணியை விட்டு விலகுவதற்கு வேண்டும் அளவிற்கு தன்னை சரி செய்து கொள்கிறார். நாளைக்கு அந்த பக்கம் போனா இதெல்லாம் பேசினது இருக்கட்டும்னு காட்டிக்கிறார். ஏன்னா அவர் வந்து ஜெயலலிதாவோட கூட்டு இருந்தப்ப அண்ணா அறிவாலயம் இருப்பது இதுலதான், பஞ்சமி நிலத்துலதான் அப்படின்லாம் பேட்டி கொடுத்தாரு. இப்ப அதை பத்தி பேச மாட்டார். இவர் தீர்மானம் போட்டா ஒண்ணு செல்லுபடி ஆகும்னா இந்நேரத்துக்கு நீட்டு தடுத்துருக்கணுமே, நீட்டு ஏன் தடுக்க முடியல? ஏன்னா இவர் தீர்மானத்தை யாரும் பார்க்கல. ஆனால் அதை தாண்டி இந்த விஷயத்தை எடுத்துட்டு Annamalai போய் அந்த துறை அமைச்சரை பார்த்து பேசி அந்த மக்களையும் கூட்டிட்டு போய் அவங்க கிட்டையும் மனு கொடுத்து பண்ணார். அதனால தடுத்து நிறுத்தினதுல பெருமை உண்டுன்னு சொன்னால் அது தமிழக பாஜகவுக்கும் Annamalai க்கும் தான் முதல்ல சரி. என்னை பொறுத்த வரைக்கும் தடுத்ததே சரியில்லை. திமுக ஆட்சி வந்து 11 ஆண்டு காலத்துக்கு பிறகு மீண்டும் 2023 ஜனவரியில இருந்து மாத்தி மாத்தி டெண்டர் விட்டு மக்கள் போராடி கடைசியா நிறுத்தி இருக்காங்க. இந்த கனிம வள போற சூறையாடல்ல திரு மு.க. ஸ்டாலினுடைய சொந்தக்காரர், அவருடைய அண்ணன் மகன் தயாநிதி அழகிரி துரை தயாநிதி அவர்களுக்கும் கிட்டத்தட்ட 253 கோடி நஷ்டம் பண்ணார்னு வழக்கு இருக்கு.
மதுரை அரியாப்பட்டி டங்ஸ்டன் விவகாரத்துல பாத்தீங்கன்னா தான் தீர்மானம் கொண்டு வந்தனாலதான் அது வந்துட்டு ஏலமே ரத்து செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அந்த மக்களை சந்திச்சு ஆட்சியை விட பாத்தீங்கன்னா மக்கள் நலன் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றிருக்காங்க. திமுகவினர் இதை கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, இந்த கொண்டாட்டம் எல்லாம் அடிப்படை காரணம் அண்ணா பல்கலைக்கழகத்தை மறைக்கிறதுக்கு ஒரு டெக்னிக். ஆனா மிக முக்கியமானது டங்ஸ்டன் சுரங்கம் நிறுத்தப்பட்டுடுச்சு. இப்ப இவங்க போன ஆட்சியில இருந்தப்ப 8 வழிச்சாலை வேண்டாம், ஏர்போர்ட் வேணாம்னாங்க. இப்ப அதெல்லாம் வேணும்னு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இதை வந்து இந்த யாரந்த சார் டயத்துல இதை வச்சுக்கிட்டு ஒரு மடைமாற்றம் செஞ்சாங்களோன்னு இருக்கு. இப்ப நமக்கு இந்தியா உலகத்திலேயே 80,000 டன்னு வருஷத்துக்கு டங்ஸ்டன் செய்யப்படுறதுல 74,000 டன்னு சைனால தான் நடக்குது. இப்ப அதுக்கு மாற்றாக இந்தியா ஓரளவு பண்ணா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இதை பண்ணது ஆந்திராலேயும் இன்னொரு மைன் அலோகேட் பண்ணியிருக்காங்க, அதை யாரும் தடுக்கல. இங்கே மக்கள் விரோதிகள் இது மாதிரி பண்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இவர் தீர்மானம் போட்டா ஒண்ணு செல்லுபடி ஆகும்னா இந்நேரத்துக்கு நீட்டு தடுத்துருக்கணுமே, நீட்டு ஏன் தடுக்க முடியல? ஏன்னா இவர் தீர்மானத்தை யாரும் பார்க்கல. ஆனால் அதை தாண்டி இந்த விஷயத்தை எடுத்துட்டு Annamalai போய் அந்த துறை அமைச்சரை பார்த்து பேசி அந்த மக்களையும் கூட்டிட்டு போய் அவங்க கிட்டையும் மனு கொடுத்து பண்ணார். அதனால தடுத்து நிறுத்தினதுல பெருமை உண்டுன்னு சொன்னால் அது தமிழக பாஜகவுக்கும் Annamalai க்கும் தான் முதல்ல சரி. என்னை பொறுத்த வரைக்கும் தடுத்ததே சரியில்லை. ஆனா இதை தாண்டி இது நீங்க அரிட்டாப்பட்டின்னு சுருக்கிறீங்க, ஆக்சுவலா அது மேலூர் ஏரியான்னு பேரு. மதுரையில மேலூர் ஏரியால மிகப்பெரிய அளவுல மலைப்பகுதிகள் உண்டு. அதுலதான் உங்களுக்கு கிரானைட் குவாரிஸ் இருக்குது. 2013 சகாயம் ஐஏஎஸ், ஐ மீன் ஐஏஎஸ் கிடையாது அவர், இது இந்த ஐஏஎஸ், அவர் ஐஏஎஸ் படிச்சவர் இல்லை, ஆனாலும் அவர் கலெக்டராக பயன்படுத்தி பண்ண கன்ஃபர்ட் ஐஏஎஸ். அவர் கொடுத்த அறிக்கைப்படியாக தமிழகத்திற்கு இல்லீகல் கனிம வள சூறையாடல் மூலமாக நஷ்டம் 1,10,000 கோடி. இந்த ஆட்சி வந்து திமுக ஆட்சி வந்து 11 ஆண்டு காலத்துக்கு பிறகு மீண்டும் 2023 ஜனவரியில இருந்து மாத்தி மாத்தி டெண்டர் விட்டு மக்கள் போராடி கடைசியா நிறுத்தி இருக்காங்க. இந்த கனிம வள போற சூறையாடல்ல திரு மு.க. ஸ்டாலினுடைய சொந்தக்காரர், அவருடைய அண்ணன் மகன் தயாநிதி அழகிரி துரை தயாநிதி அவர்களுக்கும் கிட்டத்தட்ட 253 கோடி நஷ்டம் பண்ணார்னு வழக்கு இருக்கு. இதை தாண்டி டங்ஸ்டனையும் மாலிபிடனத்தையும் அங்கே சுரங்கம் வச்சு எடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சதே திமுக அரசு தான். இன்னைக்கும் நீங்க போய் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஆகஸ்ட் 23 இந்த லெட்டருக்கு நான் உங்களுக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட் கூட அனுப்புறேன். எனவே இது வந்து மக்கள் ஒரு உணர்ச்சி தூண்டப்பட்டு நிறுத்தப்பட்டது, வருத்தத்துக்குரிய சம்பவம். ஆனா நிறுத்தியதில் ஸ்டாலினுடைய பங்கு 10% கூட இல்லை. இது நிறுத்தினதுல மேஜர் காரணம் திரு Annamalai அவர்கள் தான். ஆனாலும் என்னை பொறுத்தவரை அங்கே டங்ஸ்டன் இருக்கிறது என்றால் குறைஞ்சபட்சம் எந்த ஏரியால இருக்கோ அதை பண்ணியிருக்கணும் தான் நான் சொல்லுவேன்.
இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி இந்த ஸ்டிக்கர் ஓட்டு அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருந்தாலும் பாத்தீங்கன்னா மத்திய அரசு ஸ்டாப் பண்ணது வந்துட்டு மாநில அரசு தான் தான் வந்துட்டு தங்களாலதான் முடிஞ்சது அப்படின்னு ஒரு எடுத்து கொண்டாடுறாங்கல்ல சார். இது வந்துட்டு மக்கள் வந்துட்டு நம்பிட்டு இருப்பாங்களா சார், இன்னும் திமுக அரசு அது போலதான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத? இல்ல தேர்தல் யுக்தியா அதை பார்க்கலாமா சார்?
இல்ல, தேர்தல்ல தான் இது பார்க்க முடியும். இன்னொன்னு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இடைத்தேர்தல் வருது, ஈரோட்ல ஜெயிச்சா மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னு ஒரு பீலா விடலாம். இதை புரிஞ்சுக்கணும்னு சொன்னா 2010ல 2006-11 கலைஞர் ஆட்சி இருந்தது. திரு கருணாநிதி சார் அவர்கள் ஆட்சியின் போது பெண்ணாகரம் ஏன்னா தருமபுரி மாவட்டத்துல ஒரு பை எலெக்ஷன்ல அவங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. ஆனால் 2011 சட்டமன்ற தேர்தலில் மிக கடுமையான தோல்வி அடைஞ்சாங்க. எதிர்கட்சி அந்தஸ்து கூட வரல. அதிமுகவும் விஜயகாந்த் கட்சியும் சேர்ந்து கூட்டணி வந்தப்ப எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கல. எனவே இடைத்தேர்தல்ல 50-100 கோடி செலவு பண்ணி ஓட்டை விலைக்கு வாங்கி ஜெயிச்சாலோ இல்ல மீடியாவை வச்சுக்கிட்டு பண்ணா மக்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். கண்டிப்பாக 26இல் மாற்றம் வரும். ஆனா கூட்டணியே தேவை. அதுதான் இப்போதைக்கு எதிர்கட்சிகளுடைய ஒரு வீக்னஸ் ஆக உள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் Vengaivayal கிராமத்துல பாத்தீங்கன்னா அந்த மலம் கலந்த விவகாரம் இப்போ வந்துட்டு 3 பேர் குற்றப்பத்திரிகையில தாக்கல் பண்ணியிருக்காங்க சார். அவங்களும் பாத்தீங்கன்னா அதே பட்டியலத்தை சேர்ந்தவர்கள் தான். இதற்கு பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில இருந்து ஒரு பக்கம் வந்துட்டு சிபிஐ விசாரணை வேண்டும்னு ஒரு தலைவர்கள் வந்துட்டு கோரிக்கை வைக்கிறாங்க.
இன்னொரு தலைவர் பாத்தீங்கன்னா காவல்துறை மீது நம்பிக்கை இருக்குது, தீர விசாரணை வேண்டும் அப்படின்லாம் சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
இல்ல, இது முதல்ல 2 வருஷத்துக்கு மேலாச்சு. இந்த எஃப்ஐஆர் கூட இப்ப ஏன் போட்டு சார்ஜ் ஷீட் ஏன் போட்டாங்கன்னா, ஹைகோர்ட்ல யாரோ ஒருத்தர் சிபிஐக்கு கொண்டு போகணும்னு போட்ட வழக்குல உயர் நீதிமன்றம் இதுக்கு மேல தாங்காது, நான் சிபிஐ கொடுத்துருவேன் அப்படிங்கிற சூழ்நிலையில இந்த சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இன்னொன்னு, இது சம்பவம் நிகழ்ந்து ஒரு 10 நாள்லயே இன்றைக்கு சொல்லப்படுகிற விஷயங்கள் அப்பவும் கூட சொல்லப்பட்டன. அதாவது நம்ம இப்ப அண்ணா பல்கலைக்கழக கேஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னால், அந்த இவர் கமிஷனர் எப்படி பேசினாரோ முத நாளே யாரோ ஒரு சார் இல்லை அப்படின்னு, இந்த மாதிரி ஆரம்பத்திலேயே ஒரு டைரக்ஷனை ஆளும் கட்சி செய்தது. அந்த ஊர்ல பிரதானமாக இருக்கிறது ஒரு இடைநிலை ஜாதி, ஆனால் பட்டியல் ஜாதிகள் மிக குறைவானவர்கள் ஊரின் ஒரு எல்லையில் தான் இருக்காங்க. அவர்கள் இருக்கும் இந்த டேங்க்ல ஏத்தப்பட்டதுங்கிறாங்க. இப்ப இதுக்கு காரணமா மோட்டிவ்ஸ்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து தலைவருக்கும் அவருக்கும் இந்த சண்டை கிண்டெல்லாம் ஓட்டுறாங்க. அப்படி இருந்தா கூட அவருடைய வீட்டு வாசல்ல செய்யலாம், அவங்களுக்கு பண்ணலாம். இதை தாண்டி அவங்க குடிக்கிற இதுல பண்ணுவாங்களா? இதெல்லாம் நம்பிக்கைக்குரியதா இல்ல. இதை தாண்டி இதை விட இன்னொன்னு மிக மோசமான விஷயம் சரத், நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னால், அந்த தொட்டி இடிக்கப்படாமல் வெறும் ஸ்டெரிலைஸ் பண்ணி கிளீன் பண்ணி இன்னைக்கே கொடுத்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு ஸ்கூல்ல நடந்ததுன்னு ஒண்ணு, அதை இடிச்சு மாத்திட்டாங்க. ஆனால் இந்த தண்ணி முழுக்க முழுக்க பட்டியல் ஜாதி மக்கள் வாழும் பகுதிக்கு மாத்திரம் போகுதுங்கிறதுனால அது வெறும் கிளீன் பண்ணி பிளீச்சிங் பவுடரை வச்சு ஸ்டெரிலைஸ் பண்ணிட்டேன்றாங்க. இது வந்து இன்னைக்கும் அந்த ஊர்க்காரனா பக்கத்து ஊர்க்காரன் என்ன சொல்லுவான், நீ அந்த பீ தண்ணியை குடிச்சிட்டு வரோம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மிகுந்த வருத்தப்படுவார். அது மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேஸுக்கு உண்மையாக போலீஸ் கண்டுபிடிக்கிறதாக இருந்தால் முதல் 5-6 நாள்ல தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அன்னைக்குதான் உங்களுக்கு எல்லா விட்னஸும் கிடைக்கும், அதுக்குள்ள கலெக்ட் பண்ண விட்னஸ் தான். அதுக்கப்புறம் அந்த விட்னஸை வச்சுக்கிட்டு நீங்க போட்டு மேனிபுலேட் பண்றதுதான். இப்ப 2 வருஷம் கழிச்சு பழைய போன் ரெக்கார்டை ட்ராக் பண்ணோம். அந்த சம்பவம், அதாவது 27ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்ததுன்றாங்க. ஆனால் அந்த இது 22ஆம் தேதியே இந்த யார் பேர்ல இவங்க எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களோ அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க, ஆல்ரெடி வயிறு மோசமா போச்சுன்னு. சோ இது எல்லாமே ஒரு நாடகமா இருக்கு. இன்னும் சொல்ல போனால் பல திராவிடிய ஆதிக்க ஜாதிகள் இப்ப உடனே அந்த பசங்க தான் அவங்களே பண்ணிக்கிட்டாங்க, நாங்க அன்னைக்கே சொன்னோம்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக முதலமைச்சரும் உள்ளூர் எம்எல்ஏ கலெக்டர் போய் இந்த விசாரணை ஆரம்ப கட்டத்துல இருந்து தவறா போயிடுச்சு, நாங்க மன்னிப்பு கேட்கிறோம், ஆனால் இந்த காலனி மக்களுக்கு அல்லது எஸ்சி மக்கள் இருக்கிற பகுதிக்கு இந்த மாதிரி முன்னேற்றங்கள்லாம் செய்யறோம், புதிய டேங்க் கட்டித்தரோம், ரோடு போடுறோம், ஸ்கூல் கட்டுறோம் அப்படின்னு செய்யறது கூட நல்லா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இனிமேல் இந்த வழக்கு சிபிஐ போனாலோ இனிமேல எதுவும் பெரிய அளவுல வரும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி விஷயத்தை 700 நாட்கள் தாண்டி இத்தனை போனை ரெக்கார்ட் பண்ணோம், இத்தனை பேரை கேட்டோம், ஊர்ல இருக்கிற அத்தனை பேர்கிட்ட இருந்து மலத்தை வாங்கி டெஸ்ட் பண்ணோம், என்னென்னலாம் சொல்ல முடியுமோ அவ்வளவு ஆபாசமா அவ்வளவு தூரம் இத்தனை வருஷம் பரப்பிட்டு உயர் நீதிமன்றத்துல இதுக்கு மேல சார்ஜ் ஷீட் போடலன்னா உங்க மேல கண்டம்னேஷன் வரும்னு இப்ப கொடுத்திருக்கீங்க. இதுவும் பலருக்கு வருத்தம் தரா மாதிரிதான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சம்பவம் நிகழ்ந்தது மிகவும் அருவருப்பானது, மிகவும் கேவலமானது. இது வந்து ஆரம்பத்திலே சில தவறுகள் நடந்ததுனால இனிமேல கண்டுபிடிக்க முடியாது, மன்னிப்பு கோர்றேன்னு கேட்டுட்டு நீதிமன்றத்திலையும் பால் பண்ணிட்டு மக்களுக்கு ரிகன்சிலேஷன் பண்ணலாம். ஆனால் திமுக என்பது எல்லா காலகட்டத்திலும் பட்டியல் ஜாதிக்கு எதிரானதுதான். திரு ஈவே ராமசாமியார் அவர் பிறந்த நாள் செய்தின்னு ஒரு பத்திரிகை செய்தி வருது. என்னுடைய எதிரி, நம்முடைய எதிரிகள் முதலில் பார்ப்பனர்கள், இரண்டாவது நம்மிலும் கீழ் ஜாதியான பட்டியல் ஜாதிகள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் அப்படின்னு போட்டிருக்காரு. 1968 கீழவெண்மணியில பண்ணையார் வர்சஸ் கூலிகள், பண்ணை தொழிலாளர்கள் போராட்டத்துல அவர் கொடுத்த கூலியை வாங்கிக்காம எக்ஸ்ட்ரா கேட்டவங்கல்ல அந்த ஊர் தொழிலாளர்கள் வெளியில போக 44 பெண்கள், குழந்தைகள், இன்க்ளூடிங் 2 வயதான கிழவர்கள் ஒத்த குடிசையில வச்சு ஒரு கொளுத்த உயிரோடு கொளுத்தப்பட்டார்கள். அந்த பண்ணையார் திரு கோபாலகிருஷ்ண நாயுடு. சரி, இதுல வந்து ஜாதி நேரடியாக இன்வால்மெண்ட் கிடையாது, இது வந்து தொழிலாளர் போராட்டம். ஆனால் அந்த கோபாலகிருஷ்ண நாயுடுங்கிறவர் ஈவே ராமசாமியாருடைய நண்பர். அவருடைய திருமணம், மகன் திருமணம் இவர் தலைமையில் தான் நடந்திருக்கு. இவர் தஞ்சாவூர் போனா அங்கதான் தங்குவார். அப்படி இருக்கிறதுனால அதை கண்டிக்காம கம்யூனிஸ்ட் கட்சியை, தொழிலாளர்களை, இந்தியாவை, இந்திய ஒற்றுமையை என்னெல்லாம் பேச முடியுமோ பேசியிருக்கார். எனவே என்னைக்குமே எஸ்சி மக்களுக்கு இந்த ஆட்சி, திமுக, நீதி கட்சி யாரும் எதுவும் செஞ்சது கிடையாது. அதனால உங்களுக்கு இந்த முறை இது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல பெரிய முன்னேற்றம் இனிமே கிடைக்கும் நம்பிக்கை இல்லை. சிபிஐக்கு போனா இன்னொரு 6 மாசம் 8 மாசம் வரும். அதை விட முக்கியம் அந்த ஊர் மக்களுக்கு நல்லது செய்யணும். மன்னிப்பு கேட்டு ரிகன்சிலேஷன், புதிய தொட்டி, புதிய ரோடு, புதிய பள்ளி, அந்த மாதிரி ஒண்ணு பண்ணலாம். ஒரு ஒரு எம்பிக்கும் வருஷத்துக்கு 5 கோடி, எம்எல்ஏக்கு 3 கோடி என்னமோ இத்தனை பணம் தொகுதி நிவாரண நிதின்னு இருக்கு. இதையெல்லாம் அந்தந்த ஊர் மக்களுக்கு, எஸ்சி மக்களுக்கு செஞ்சா எவ்வளவு முன்னேற்றம் வரும்னு பார்க்கணும். இன்னைக்கு இருக்கிற பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள்ல 60-70% ஏழைகள் பெரும்பாலும் எஸ்சிக்கள் தான் படிக்கிறாங்க. அந்த பள்ளிகளோட நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியும். அடுத்தது எஸ்சி பள்ளி மாணவர்கள் கேன்டீன் இருக்கு மெட்ராஸ்குள்ள, போய் பார்த்தா அவ்வளவு மோசமா இருக்கு அப்பப்ப பத்திரிகை செய்திகள். எனவே இதையெல்லாம் சரி செய்யணும். இந்த வழக்குல எது அல்டர்னேட் வழின்னு பார்க்கணும். நீதிமன்றத்துல போய் மன்னிப்பு கேட்டுட்டு நாங்கள் மாற்று செய்கிறோம் போறதை தவிர இதுல இதுக்கு மேல பெரிய தீர்வு வரும்னு எனக்கு நம்பிக்கை இல்லைங்க.
சார், இதுல வந்துட்டு திருமாவளவனுடைய ஸ்டாண்டர்ட் எப்படி பாக்குறீங்க சார்? பட்டியலின பாதுகாவலன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இந்த வழக்கு வந்தப்போ பாத்தீங்கன்னா திமுக அரசு இதுல சரியா தான் விசாரணை மேற்கொள்வாங்க, ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்லாம் சொன்னாரு. இப்ப பாத்தீங்கன்னா என்ன சிபிஐக்கு மாத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாருல சார், இந்த ஸ்டாண்டர்ட் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, திருமாவளவனை பட்டியலின காவலன்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் திருமாவளவன் செயல்பாடுகள் என்றைக்குமே பட்டியல் ஜாதி மக்களுக்கு சார்பாக இல்லை. அவருடைய கட்சியில 4 எம்எல்ஏக்களை வேட்பாளராக நிறுத்தினார் பட்டியல் ஜாதிக்கான தனி தொகுதிகளில், ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சிஸ். அந்த 4 பேருமே கிரிப்டோ கிறிஸ்தவர்கள், வன்னியர்ஸாக இருக்கட்டும், இது அரக்கோணத்துல நின்ன ஜான் ஜெபராஜ் மகன் திரு இவர் அதுக்கு சென்னா கௌதம சென்னாவாக இருக்கட்டும், சிந்தனை செல்வனாக இருக்கட்டும், இன்னும் ஒருவர், 4 பேர். இவங்க 4 பேரும் கிறிஸ்தவர்கள் என தெளிவாக நான் அவங்கள அபிடவிட்ட பார்த்தா 4ல 3 பேர் ஓப்பனாவே தெரிஞ்சுது. இன்னும் ஒருவரும் அப்படித்தான் அப்படின்னு தடா பெரியசாமி அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கார். இன்னொன்னு, 2002 திரு மா வெங்கடேசன் அவர்களை, அதாவது இன்றைக்கு மத்திய அரசில் துப்புரவு தொழிலாளர்கள் நல வாரிய தலைவராக உள்ள பட்டியல் ஜாதியைச் சேர்ந்த திரு மா வெங்கடேசன் அவர்கள் இது லயோலா கல்லூரியில பள்ளி யூனிவர்சிட்டி மாணவர்களுக்கான ஒரு பேச்சு போட்டியில கட்டுரை போட்டியில 2வது பரிசா பிரைஸ் கொடுத்தது திருமாவளவன். அன்னைக்கு திருமாவளவன் இவரை ஏன் நீ இன்னும் பட்டியல் ஜாதியில இருக்க, ஏன் கிறிஸ்தவரா மாறலன்னு தன்னை கேட்டதாக அவர் பதிவு செஞ்சிருக்கார். சோ ஐ மீன் திருமாவளவனை பட்டியல் ஜாதி மக்களின் காவலன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை விட வேற எதுவுமே இருக்காது. ஆனால் அதை சொல்லி அவர் தன்னை வளர்த்து கொண்டுள்ளார், பல நூறு கோடிகள் சேர்த்துள்ளார் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் தான் மக்கள் கிட்ட இருக்கு. ஆனால் அவர் நல்ல விதமாக எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காரு. இப்ப அவர் கூட்டணியை விட்டு விலகுவதற்கு வேண்டும் அளவிற்கு தன்னை சரி செய்து கொள்கிறார். நாளைக்கு அந்த பக்கம் போனா இதெல்லாம் பேசினது இருக்கட்டும்னு காட்டிக்கிறார். ஏன்னா அவர் வந்து ஜெயலலிதாவோட கூட்டு இருந்தப்ப அண்ணா அறிவாலயம் இருப்பது இதுலதான், ஐ மீன் பஞ்சமி நிலத்துலதான் அப்படின்லாம் பேட்டி கொடுத்தாரு. இப்ப அதை பத்தி பேச மாட்டார். எனவே திருமாவளவன் ஒரு முழுமையான அரசியல்வாதி. ஆனா பட்டியல் ஜாதிக்கு காவலன்லாம் தயவு செய்து சொல்லாதீங்க ஐயா, ஏன்னா அவரை ரொம்ப நாளா பாத்துட்டு இருக்கேன்.
இல்ல, தன்னை வந்துட்டு யாரையும் விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படின்னு ஒரு ஆக்ரோஷமான பேச்சுக்களை வெளிப்படுத்துறாருல சார். இப்படி இருந்து எப்படி சார் ஒரு கூட்டணி விட்டு தாவுவாருன்னு சொல்றீங்க?
அப்படிங்களா? அதே இவரு வந்து அதிமுகவையும் திமுகவையும் கட்டு விரியன் கண்ணாடி விரியன்னு பேசியிருக்காரு. அப்புறம் பெரிய கட்சிகளை நம்பித்தான் சிறிய கட்சிகள் இருக்கிறது, நாங்கள் போனா ஜெயிக்க முடியாது சார். அவர் வந்து அவரை பத்தி பேசுறது நம்ம டைம் வேஸ்ட் சார். அவரை போல ஒரு ப்ரொஃபஷனல் அரசியல்வாதி, ப்ரொஃபஷனல் அரசியல்வாதி என்பது இதற்கு தமிழ் வார்த்தை என்ன சொல்றது, வேசித்தன வியாபாரின்னு சொல்றதா எனக்குன்னு எனக்கு தெரியல. இதற்கு தமிழ் வார்த்தை என்ன சொல்றது, வேசித்தன வியாபாரின்னு சொல்றதா எனக்குன்னு எனக்கு தெரியல. தவறான வார்த்தை தான், ஆனாலும் கிட்டத்தட்ட அதுதான் உண்மையான நிலைமை. இன்னைக்கு நேற்றுக்கு ஒண்ணு பேசுறது, இன்னைக்கு ஒண்ணு பேசுறது, நாளைக்கு இன்னொன்னு பேசுறதுங்கிறது தான் அரசியலாகி விட்டது. அதுல அவரும் இன்னொருவர், அவ்வளவுதான்.
ஓகே, நன்றிங்க சார்.
ரைட்.